ஸ்ரீராமர் சிவதனுசுவை உடைச்சு தான் ஜனகரின் மகள் சீதை அவர்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த சிவதனுசு, ஸ்ரீராமர் உடைச்ச அந்த சிவதனுசு என்ன ஆச்சு, எங்க போச்சு, அதை பத்தி நம்மளுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னா தெரியாது. இதை பத்தின ஒரு சுவாரஸ்யமான ரொம்ப அழகான அந்த சிவதனுசு எங்க போச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உலக ரட்சகன் சிவபெருமான் கிட்ட கோடிக்கணக்கான தனுஷுகள், தனுஷு அதாவது வில்லு, கோடிக்கணக்கான வில் இருக்கு. இதை எல்லாத்தையுமே நாம சிவதனுசுன்னு தான் சொல்றோம். ஆனா நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிவபெருமான் கிட்ட மூணே மூணு சிவதனுசு தான் இருக்கு. அதை தான் அவரு தன்னோட பக்தர்களுக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற கதையை நம்ம பார்த்திருப்போம். அந்த சிவதனுசுகள் தான் சிவபிரசாதம். பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல அதை ஒரு சிவபிரசாதமாவே கொடுத்திருப்பார். இதுல ஒண்ணுதான் ராவணனோட தவத்தை ரொம்ப மெச்சிக்கிட்டு ராவணனுக்கு கொடுத்த சிவதனுசு. இந்த ராவணன் தான் கிட்ட சிவதனுசு இருக்கிறதுனால ரொம்ப மமதையா இருந்தார். அவருக்கு இருந்த மமதைக்கு அளவே இல்லை. ஏன்னா இந்த சிவதனுசு அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தது. சிவபெருமானே நேரடியா அந்த ராவணனுக்கு வந்து தவத்தை மெச்சி கொடுத்ததுனால அதனோட மகிமை எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல தேவையில்லை. சிவதனுசுவோட சக்தி என்னன்னா, இந்த சிவதனுசு வச்சிருக்கிற ஒரு ஆளை இந்த உலகத்துல இல்லை, எந்த உலகத்துல இருக்க யாருமே வெல்ல முடியாது. ஆனா ஒரே ஒரு விஷயம், இந்த வில்ல முறையாக பயன்படுத்தும் வரைதான் அதெல்லாம் சிவப்பிரசாதமா இருக்கும். கொஞ்சம் தவறா பயன்படுத்தினா அது தன்னோட சக்தியை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துரும் அப்படிங்கிறது தான் அந்த சிவதனுஷுவோட மகிமையே. ஆனா இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவா தெரிஞ்சால்தான் நம்ம ராவணன். இதை பூரணமா உணர்ந்திருந்தாலும், சிவதனுஷுவோட பவர் என்னங்கிறத உணர்ந்திருந்தாலும் இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த சிவ வாக்கையெல்லாம் மறந்துட்டார். மறந்துட்டு இவர் என்ன பண்றாரு, எல்லா லோகங்களுக்கும் போறார். எல்லா லோகங்களையும் அடிச்சு துவம்சம் பண்ணி எல்லாத்தையும் தனக்கு கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வராரு இந்த ராவணன். தேவர்கள், கந்தர்வர்கள், நவகிரக லோகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா லோகத்திலையும் போயிட்டு எல்லாத்தையும் வென்று தன்னோட அடிமையாக்கிடுறாரு. அதை எல்லாத்தையும் அடிமையாக்கி என்ன பண்றாரு, தான் சிம்மாசனத்துக்கு ஏறக்கூடிய படிகளாக தேவப்படிகள், கந்தர்வ படிகள், நவகிரக படிகள்னு சொல்லிட்டு ஒவ்வொரு படிகளாக அவர் என்ன பண்றாரு, படிகள்ல ஏறி அவர் சிம்மாசனத்துக்கு போகிற மாதிரி அதை படிகளை ஆக்கிடுறாரு. இந்த படிகளாக்குனா அது எவ்வளவு ஒரு அவமானம், அப்படி ஒரு அவமானப்படுத்துற அளவுக்கான ஒரு விஷயத்த அவர் செய்யறார். இப்படி ஒரு அதர்மமான செயல்கள்ல வந்துட்டு இவர் ஈடுபட்டதுனால இந்த சிவதனுஷு தன்னோட சக்தியை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே வருது. இந்த சிவதனுஷு என்ன செய்யுது, தன்னோட சக்தியை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே வருது. எல்லா லோகத்தையும் வென்ற ராவணன் என்ன பண்றான், கடைசியில பிரம்ம லோகத்துக்கு போறான். ஏன்னா பிரம்மாவையும் வெளுத்துட்டு வந்து நேரா அதையும் ஒரு படியாக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுறான். ஆனா பிரம்மலோகம் போன ராவணனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. என்னன்னா, அந்த ராவணனோட தவறான செய்கையினால அந்த சிவதனுசு தன்னோட சக்தியை மொத்தமா இழந்துருச்சு. அதனால அவனால பிரம்மலோகத்தை வந்துட்டு கட்டுப்படுத்த முடியல, பிரம்மாவை எதிர்க்க முடியல. இது ராவணனே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட். பிரம்மலோகத்தை ஆண்டுகிட்டு இருக்கிற பிரம்மாவை எதிர்க்க முடியல அப்படிங்கிறது அவனுக்கு பெரிய அவமானமும் வெக்கமும் ஆயிடுச்சு. அதனால தலை குனிஞ்சபடி அவன் என்ன பண்றான், நேரா அரக்கலோகத்துக்கு வர்றான். அதாவது இவனோட லோகத்துக்கு. இவங்க இருக்கிறதெல்லாம் அரக்கலோகம்தான். சரி, சிவதனுசு தான் தன்னோட சக்தி மொத்தத்தையும் இழந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவதனுசு தூக்கி எறிஞ்சிடறான். இந்த சிவதனுசுவை தூக்கி எறிஞ்சவனையும் அந்த சிவதனுசு வந்துட்டு ஜனக மகாராஜா கையில கிடைக்குது. அப்ப ஜனக மகாராஜா என்ன நினைக்கிறாரு, சிவப்பிரசாதம்னா அது என்னைக்குமே சிவப்பிரசாதம் தான், அது சக்தி இழந்த பிரசாதம் சக்தி இழக்காத பிரசாதம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. சிவப்பிரசாதம் அப்படின்னாவே அது சிவப்பிரசாதம் தான். இதை இந்த ராவணனுக்கு இது கூட தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோட என்ன பண்றாருன்னா, அந்த சிவதனுசுவை எடுத்து அதற்கு எல்லா விதமான அபிஷேக ஆராதனைகள் பூஜைகள் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டே வர்றாரு. ரொம்ப காலமா அவர் கையில கிடைச்ச நாட்கள்ல இருந்து அதை பண்ணிக்கிட்டு வர்றாரு இந்த ஜனக மகாராஜா. இப்படி காலச்சக்கரம் சுத்திக்கிட்டே இருக்கு. அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அதனால என்ன பண்றாரு, பூமியில சீதையை வந்து தன் மகளா தத்தெடுக்கிறாரு. இந்த சீதை அவருக்கு கிடைச்ச கதை அது ஒரு தனி கிளை கதை, அதை அப்புறமா நம்ம பார்க்கலாம். இந்த சீதை சிறுமியாக இருக்கிறப்ப ஒரு நாள் இந்த குழந்தைங்களோட விளையாண்டுகிட்டு இருக்கிறாரு. பூப்பந்து போட்டு விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. அந்த பந்து உருண்டு நேரா அந்த சிவதனுசுவுக்கு கீழே போயிருது. இந்த சிவதனுசுவுக்கு கீழே போய் மறைஞ்சிருது. இந்த பந்தை தேடி வர்ற இந்த சீதை என்ன பண்றாங்க, சட்டார்னு தன்னோட இடது கையால சிவதனுசுவை சர்வ சாதாரணமா தூக்கி வலது கையால அந்த பந்தை எடுத்துக்கிட்டு ஓடிடுறாங்க. இந்த சிவதனுசுவை இடது கையால தூக்கிட்டு வலது கையால அந்த பந்தை எடுத்துக்கிட்டு ஓடிடுறாங்க. இதை பார்த்த இந்த ஜனக மகாராஜாவுக்கு பயங்கரமான ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்னா, அந்த சிவதனுசுவை பத்தாயிரம் வீர மல்லர்கள் சேர்ந்தாதான் நகர்த்தவே முடியும். அவ்வளவு ஒரு பவர்ஃபுல் வெயிட்டானது அது. ஆனா இந்த சர்வசாதாரண இந்த சின்ன குழந்தை அனாவசியமா இடது கையால தூக்கிட்டு பந்தை எடுத்துக்கிட்டு போயிட்டாலேன்னு அவர் கண்ணையே அவரால் நம்ப முடியல. ரொம்ப ஆச்சரியப்பட்டு நிக்கிறாரு. அதே சமயத்துல அவருக்கு இன்னொரு வருத்தமும் அவர் மனசுல வருது. என்னன்னா, தான் வளர்க்கும் தன் மகளாகிய சீத்தை இவளுக்கு வந்து இவ்வளவு பராக்கிரமம் இருக்கே, அப்ப இவளுக்கு இவள் வயது வந்தவொன்ன இவளுக்கான கணவனை நாம எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அவளுக்கு எப்படி திருமணம் முடிப்பது அப்படிங்கிற கவலை இவரை தொத்திக்கிச்சு. இவளுக்கே இவ்வளவு ஆன்மீக பலம் இருக்கும்னா இந்த சிறுமியை திருமணம் செய்ய போகும் வீரன் அவன் எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறாரு. என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தெரியல. சரி இருக்கட்டும், இருந்தாலும் அப்பேற்பட்ட ஒரு பராக்கிரமசாலி ஈரேழு லோகத்திலும் இருக்கிறானா அப்படிங்கிறதே அவருக்கு சந்தேகமா படுது. சரி, ஏதோ ஒண்ணு நடந்துதானே தீரும், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் இந்த காலச்சக்கரத்துல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த சிந்தனையோடயே இருக்கார். மகளுக்கும் திருமண வயசு வந்துடுது. மகளுக்கான தகுந்த மணாளனை எப்படி தேர்ந்தெடுக்கிறதுங்கிறத அவர் ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் ஆலோசனை செஞ்ச அந்த கூட்டத்துல இருக்க ஒவ்வொருத்தரும் மந்திரிகள், ராஜ தந்திரிகள், பாரியா, அப்புறம் அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு அற்புதமான யோசனைகளை சொல்றாங்க. எல்லா யோசனையும் கேட்கிற அவரு கடைசியில சொல்றார், இந்த சிவதனுசுவை நானேற்றி உடைப்பவருக்கே சீதா தேவி மனைவி ஆவாள் என்று அறிவிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதற்கு எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸ்ரீராமர் சிவதனுசுவை நானேற்றி உடைச்சிட்டார். அதற்கு பிறகு அவங்களுக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. ராம சீதா கல்யாணம் அற்புதமாக அனைத்து தேவர்களின் ஆசியோடு ஈரேழு பதினாலு லோகம் தேவர்களோட ஆசியோடு நடந்து முடிஞ்சிருது. இப்ப நம்மளுக்கு எழற இந்த கேள்வி என்னன்னா, இந்த கதையோட சாராம்சம், இந்த கதையோட முக்கிய விஷயம் என்னன்னா, இந்த ஸ்ரீராமர் இந்த சிவதனுசுவை நானேற்றி உடைச்சிட்டாரு. அந்த உடைஞ்ச சிவதனுசு என்னவாயிற்று அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கிற கேள்வி. நாம நினைக்கிற மாதிரி இந்த சிவதனுசு வந்து சண்டைக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு வில் அல்ல. இந்த சிவதனுசுங்கிறது சிவபெருமானுடைய திரண்ட சக்தியோட ஒரு சின்ன கூறு. என்னது இந்த சிவதனுசுங்கிறது? சிவபெருமானோட திரண்ட சக்தியின் ஒரு சின்ன கூறு. இந்த சிவதனுசுல என்னென்னலாம் அடங்கியிருக்குன்னு பாக்குறோம்னா, ஆயிரக்கணக்கான தனுர் வேத தேவதைகள், தெய்வங்கள், ரிஷிகள், முனிவர்கள், இவர்கள் எல்லாம் அந்த சிவதனுசுல வாசம் செய்யறாங்க. இந்த தனுசு முறிஞ்சு போயிட்டதுனால இந்த தெய்வங்களும் யோகிகளும் முனிவர்களும் ரிஷிகளும் தேவதைகளும் அந்த தனுசுவை விட்டு வெளியில வந்து நம்ம எங்க தங்கறது, எங்க செல்றதுன்னு, எங்க போகிறது அப்படின்னு தெரியாம திகைச்சு நிக்கிறாங்க. எல்லாருமே என்ன பண்றாங்க, அந்த ஜனக மகாராஜாவை வேண்டி வணங்கி, சுவாமி நாங்க பன்னெடுங்காலமா இந்த சிவதனுசுக்குள்ளேயே குடிகொண்டுட்டோம். இப்ப இந்த சிவதனுசு ஸ்ரீராமரால் முறிக்கப்பட்டுச்சு. அதனால நாங்க சாத்வீகமா எதுலையுமே நாங்க ஈடுபட முடியாது. இந்த தனுர்வேதத்துல நாங்க இருக்கிறதுனால எங்களுக்கு வீரம், சண்டை இதுலயே தான் இந்த மனசு வந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்கும். அதனால எங்களோட மார்க்கத்திலேயே எங்களுக்கு ஒரு நல்ல வழியை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனக மகாராஜா கிட்ட இவங்கெல்லாம் கேட்கறாங்க. ஜனக மகாராஜாவும் ஆழ்ந்த சிந்தனைக்கு போயிட்டார். என்னடா பண்றது, கிணறு வெட்ட பூதம் புறப்படுன்னு சொல்லிட்டு இவங்க வேற எந்திரிச்சுக்கிட்டாங்க. இப்ப இவங்களெல்லாம் நம்ம எப்படி அவங்களுக்கான ஒரு மார்க்கத்தையும் அவங்களுக்கான வழியையும் நம்ம எப்படி காண்பிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப குழப்பத்துல ஆழ்ந்திருக்கிறாரு. அப்ப என்ன பண்றாரு, இந்த சிவதனுசுல இருந்து வெளியில வந்த எல்லா தேவ தெய்வ சக்திகளை எல்லாத்தையும் ஆயிரத்தி எட்டு அஸ்திரங்களுக்குள்ள ஆவாகனம் செய்யறார். என்ன பண்றாரு? இந்த எல்லா சக்திகளையும் ஆயிரத்தி எட்டு அஸ்திரங்கள்ல ஆவாகனம் செஞ்சு அந்த ஆயிரத்தி எட்டு அம்புகளையும் ராமபிரானுக்கே வெற்றி பரிசா கொடுத்துறார். அந்த ஸ்ரீராமருக்கே வெற்றி பரிசா கொடுத்துறாரு அந்த ஆவாகனம் செய்த ஆயிரத்தி எட்டு அம்புகளையும். அப்ப இந்த தனுர்வேத சக்திகள் எல்லாம் ராமபிரானுடைய அம்பார துணியிலேயே உட்காந்துக்கிட்டு அவருக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கு. அப்ப அந்த சக்திகள்லாம் திரும்பி எங்கேயும் போயிடல, திரும்பி ராமர்கிட்டயே ஆயிரத்தி எட்டு அம்புகளா வந்துருது. இலங்கையில ராவணனுக்கு எதிராக நடந்த யுத்தத்துல இந்த ராவணனோட உடலை தொலைச்சு அவனை பரலோகத்துக்கு அனுப்பிச்சு பாருங்க. அது எல்லாமே இந்த சிவதனுசு தான், இந்த ஆயிரத்தெட்டு அஸ்திர சக்திகள் தான். இந்த ராவணன் தன்னுடைய சிவதனுசுவை முறையாக பயன்படுத்த தெரியாம யாரையெல்லாம் தர்மத்திற்கு மாறாக அதர்மமா துன்புறுத்தினானோ அவங்களுடைய சாபங்கள் தான் இந்த சிவதனுசு அஸ்திரங்களா மாறி அவனோட உயிரை குடிக்குது. அதர்மம் செய்த ராவணனுக்கு அவனுடைய அதர்மங்களே சிவதனுசு அஸ்திரங்களா மாறி அவனோட உயிரை குடிக்குது. உண்மையிலேயே பார்க்க போனா ராமர் ராவணனை கொல்லவே இல்லை. உண்மையில பார்க்க போனா என்னது, ராமர் ராவணனை கொல்லவே இல்லை. ராவணனுடைய தீவினைகள் தான் அவனோட உயிரை, அவன் செய்த அதர்மங்கள் தான் அவனோட உயிரை கொண்டு சென்றன. தன்வினை தன்னை சுடும், தன்வினை தன்னை சுடும் அப்படிங்கிற இந்த முதுமொழி இருக்கு இல்லையா, அது இந்த சிவதனுசு வழியாக மீண்டும் ஒரு முறை நிரூபணம் ஆயிருச்சு. இந்த சிவதனுசு வழியா மீண்டும் ஒரு முறை நிரூபணம் ஆயிருச்சு. அதனால இந்த சிவதனுசு எங்க இருந்தாலும் தன்னுடைய வேலையை நியாயமாகவும் நேர்மையாகவும் தைரியமாகவும் செய்யும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்று சொல்லி இந்த இராமாயண ஆன்மீக கதையை முடிக்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்களிடமிருந்து விடைபெற்று மறோர் கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.